சும்மா பேருக்கெல்லாம் சொல்கிறது இல்லை, ஒரிஜினலாட்டியே சொல்கிறேன். நீங்கள் போய் பாருங்க, இந்த செடிகள்லாம் இருக்க யார் வீட்டில் இல்லாமல் இருக்கா, நல்லா இருக்குன்னு சொல்லுவான். சாமி கரெக்டாக தான் சொல்கிறாரு அப்படிம்பா. இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஹஸ்த நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, அவங்களுடைய கர்ம வினையை போக்கணும் அப்படின்னா ஆத்தி மரத்துக்கிட்ட போய் அவன் உட்கார்ந்துருந்து சிவ வழிபாடோ சிவபுராணமோ சொன்னான்னா அவனுடைய தரித்திர பீடைகள்லாம் போயிடும். இறந்த கால கர்மா தானே நம்மளை இப்போ அனுபவிக்க விடாமல் தடுக்குது. சரி, நிகழ்கால கர்மாவுக்கு நான் சரி பண்ணணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லி மலரால் இறைவனை அர்ச்சனை பண்ணணும். ஆமாம், அப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடியது எல்லாம் என்ன, இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ உத்தர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, அவங்களுடைய இறந்த கால கர்மா போகணும்னா அலரின்னு ஒரு பூ இருக்குது, விருட்சம் இருக்குது, அலரி. அந்த செடி தொட்டியை வாங்கி வச்சு தண்ணி ஊற்றி, மஞ்சள் தண்ணி ஊற்றி, நவதானியத்தை ஊற வச்சு தண்ணீரை ஊற்ற ஊற்ற இறந்த கால கர்மா போகும். அதே போல் பூர நட்சத்திரக்காரன் இருக்கான் பாருங்க, அவனுடைய இறந்த கால கர்மா போகணும்னா பலாசு மரம், அந்த மரத்தை வாங்கி சின்ன செடி தொட்டியில் வச்சு மஞ்சள் தண்ணி ஊற்றி நவதானியத்தை ஊற வச்சு ஊற்றிட்டு வர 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 இறந்த கால கர்மா போகும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலமரத்துக்கு அடியில் போய் நவதானியத்தை ஊற வச்ச நீரை மஞ்சள் நீரை கொண்டு போய் விட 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 இறந்த கால கர்மா போகும். நீ போய் வந்துட வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், போய் உட்கார். புரியுதா? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டி மரத்து அடியில் போய் இருந்து அந்த நவதானியத்தை ஊற வச்ச நீர், எட்டி மரம் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? தேடித்தான் போகணும். இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்கு. ஆமாம், அதே போல் பரணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இறந்த கால கர்மம் இப்போ மாலையை பட்ச அமாவாசை நடக்குது, இப்போ போய் செய்யுங்க. நெல்லி மரத்து அடியில் போய் நவதானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் விட்டுட்டு மஞ்சள் நீர் கொண்டு போய் விட்டுட்டு அங்கே சூடத்தை பொருத்தி விளக்க பொருத்தி சாமியை கும்பிடுங்க. அட இஸ்லாமியரா தொழுகையை நடத்துங்கய்யா, கிறிஸ்டினா போய் ஜெபம் பண்ணுங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களா அத்தி மரத்து அடியில் போய் இருந்து மஞ்சள் நீர் ஊட்டுங்க, அங்கே நவதானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் விடுங்க, இறந்த கால கர்மா போகும். எல்லாருக்கும் கர்மாவனால தான் இப்போ நல்ல தசா புத்தியில அனுபவிக்க முடியாமல் கிடக்கிறான். நிறைய பேருக்கு புண்ணியமே கிடையாது, கல்யாணமே ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இறந்த கால கர்மா நாவல் மரத்தடியில் போய் அந்த நீரை விட விட மஞ்சள் நீரும் நவதானியத்தை ஊற்ற ஊற்ற நன்மை உண்டாகும். அதே தான். அதே போல் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் கருங்காலி மரம் அதில் போய் இறந்த கால கர்மா மாறும். கருங்காலி மரத்துக்கிட்ட போய் மஞ்சள் நீர் எங்கே சாமி இருக்குன்னு என்னட்டே திருப்பி கேட்குறாங்க. தேடி போங்க, நர்சரி கார்டன் அது இதுன்னு தேடி போய் செடி தொட்டிகளில் போய் வாங்கிட்டு வந்து வைங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செங்கருங்காலி, அது நவதானியத்தையும் மஞ்சள் நீரையும் ஊற்றிட்டே வர வர இறந்த கால கர்மா போகும்.
புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மூங்கில் மரம், மூங்கில் மரம் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போய் மஞ்சள் நீர், நவதானியத்தை ஊற வச்ச நீரெல்லாம் கொண்டு விட விட இறந்த கால கர்மா போகும். அதே போல் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அரச மரத்துக்கிட்ட போய் மஞ்சள் நீரும் நவதானியத்தை ஊற வச்ச நீரையும் விட்டுக்கிட்டு வர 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 நன்மை உண்டாகும். அதே போல் ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு புன்னை மரம், இல்லை போ புன்னை மரம் உள்ள கோயிலுக்கு செடியை போய் வாங்கு, ஒரு பதியம் போடு, மெனக்கெடு ஓடு, அதனால் இறந்த கால கர்மா மாறும். அதே போல் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வில்வ மரத்துக்கு அடியில் போய் தான் உங்கள் பாவம் சாபம் தீரும். போய் வேணா செக் பண்ணி பாருங்க. அதனால தான் இறந்த கால கர்மா மாறும். அதுக்கு என்ன செய்யறது? நவதானியத்தை ஊற வைங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மருத மரம், மருத மரம் தான் உங்களுடைய ஊழ் ஜென்ம பாவத்தெல்லாம் போக்கும். அதே போல் விசாக நட்சத்திரத்துக்கு விழா மரம், விழா மரம் தான் ஜென்ம சாபல்யத்தை போக்கும். ஆமாம். அதே போல் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மகிழம் மரம், மகிழ மரத்துக்கு அடியில் போய் இருந்து நீங்கள் எல்லாம் ஜெபம் பண்ணாலும் விளக்கேற்றினாலும் நவதானியத்தை ஊற வச்ச நீரை விட்டாலும் சரியாயிடும். கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பராய் மரம், புரியுதா? ஆமாம், மரத்துக்கிட்ட போங்க, கண்டுபிடிங்க, கூகுளில் சர்ச் பண்ணுங்க. அதே போல் மூல நட்சத்திரக்காரர்கள் மராமரம் இருக்கு. அதே போல் பூராட நட்சத்திரமா நீங்கள் வஞ்சி மரம், வஞ்சி மரம் எங்கே சாமி இருக்கு? தேடியா, கூகுளில் போட்டு தேடி எடு. உத்திராட நட்சத்திரம் பலாமரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பலாமரம், அது மாதிரி சொல்லணும். அதுபோல் வளர்க்கலாமா? யாராவது தோட்டத்தில் கோயிலில் போய் டெய்லி போய் தண்ணி ஊற்றி சாமி கும்பிட போகிற மாதிரி அங்கேயும் போய் விளக்கேற்றி எல்லாம் செய்யி. அதே போல் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வெள்ளருக்கு மரம், அதுதான் கர்மாலாம் தீரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வன்னி மரம், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வன்னி மரம், அது கர்மா தீரும், இறந்த கால கர்மா. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கடம்ப மரம், கடம்ப மரம்லாம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவதாரு மரம், தேவதாருன்னு விருட்சம் இருக்குது, அதை வாங்கிக்கலாம். அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வேம்பு, இறந்த கால கர்மா மாறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இலுப்பை மரம், இலுப்பை மரம்ல வச்சு எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம். ஆமாம், இலுப்பை மரத்தில் வச்சு நடக்காததை நடத்தியே தீரலாம். கடன் அடையணுமா இலுப்பை மரத்தில் தகடுல எழுதி கட்டு, பண ஓலையில் எழுதி கட்டு, மரத்துக்கிட்ட விளக்கு போடு. பெரும்பாலும் அதில் காவல் தெய்வம் முனியப்பன் இருப்பார். போய்